மாணவருடைய வளர்ச்சிக்காக ஜோதிட சேவையில நம்ம இன்னைக்கு ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசன்னத்தை நம்ம ஈஸியா, அழகா, சுலபமா புரிஞ்சிக்கக்கூடிய வகையில எப்படி நம்ம பலன் சொல்ல முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு. இந்த வகுப்புகள்ல நம்ம தலையை சுத்தி கண்ணை கட்டி காட்டுல ஓடுற கதையெல்லாம் இல்லை. நார்மலா அந்த ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்கறதுக்கு எப்படி ஈஸியா பார்க்கணும், என்ன மாதிரி வழிமுறைகளை நம்ம கையாண்டா இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்துல பலன் சொல்ல முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அழகான வகுப்பு நம்ம திருச்செந்தூர் முருகனோட ஆசையோடு நம்ம இன்னைக்கு துவங்குறோம். முதல்ல நம்முடைய வகுப்புக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய மாணவர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் அவங்கவுங்களுடைய குலதெய்வம், அவங்களுடைய இஷ்ட தெய்வம் மனசார இந்த அற்புதமான கலை என்னுள் புகுத்தி அனைவருக்கும் புரியக்கூடிய வகையில இந்த கலையை கற்றுக் கொடுத்து இந்த கலை அனைவருக்கும் ஒரு பயனுள்ளதாக உங்களுக்கும் மனதுல நல்லா நிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார ஒரு ஒரு 10 செகண்ட் மனசார உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை குலதெய்வங்களை முதல்ல வணங்கிக்கிங்க. இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா jamakkol arudam அப்படிங்கக்கூடிய ஒரு வகுப்பு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். jamakkol arudam அப்படிங்கக்கூடிய ஒரு பிரசன்ன வகுப்பு. எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10-15 நாளைக்கு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட்னா என்ன அப்படின்னா, நான் என்னென்ன சொல்றேனோ அதை எல்லாமே அன்னன்னைக்கே அதை தரவா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த நாள் வகுப்புகள் வரும் பொழுது உங்களுக்கு அனைவருக்கும் ஒரு ஈஸியா புரிஞ்சுக்கும். ஏன்னா எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல எல்லாருமே காசு கொடுத்து செலவு பண்ணி படிக்கிறீங்க. அந்த படிப்புக்கு தகுந்த மாதிரி காசுக்கு தகுந்த மாதிரி நான் என்னதான் ஒளிவு மறைவு இல்லாம நிச்சயமா சொல்லி தருவேன். அதை நீங்க ஃபாலோ பண்றது மட்டும்தான் உங்களோட வேலை. நீங்க கரெக்டா அப்படியே கேட்ச் பண்ணி எல்லாத்தையும் நான் சொல்றதையெல்லாம் ஒரு நோட்ல அழகா எழுதி வச்சுட்டு வாங்க. நீங்க இது வரைக்கும் ஜாமக்கோள் பிரச்சனத்தை பத்தி சில விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் சரி, இல்ல புதுசா வந்தவங்களா இருந்தாலும் சரி, நீங்க பழசையெல்லாம் அப்படியே ஒரு பக்கம் அப்படியே அமைதியா வச்சுட்டு நம்ம என்ன சொல்ல வர்றதுங்கிறத மட்டும் அப்படியே அழகா பார்த்துட்டு வாங்க. நம்ம எளிமையா ஒன்னும் கஷ்டப்படவும் தேவையில்லை. நம்ம எதையும் வெட்டி உரிக்காம அழகா கத்துக்கலாம்.
உதவி வந்து பண்ணுனா.
எப்படிங்க ஐயா?
வகுப்புகள்ல இடையில யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அது இல்லாம உங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, யார் வேணுமாலும் எந்த டவுட் வேணுமாலும் நீங்க தாராளமா கேட்கலாம். இங்க எல்லாம் வருத்தப்படுறதுக்கோ சங்கடப்படுறதுக்கோ வாய்ப்புகள் இல்லை. எந்த டவுட்டுகளா இருந்தாலும் குழுவுல நீங்க போடுங்க, நம்ம அதை பத்தி அழகா டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இப்ப ஜாமக்கோள் பிரசன்னம். இப்ப இந்த ஜாமக்கோள் பிரசன்னம்னா முதல்ல என்ன, அது ரொம்ப முக்கியம் அல்ல. அப்ப இந்த ஜாமக்கோள் பிரசன்னம்னா என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த வகுப்புக்குள்ளேயே உள்ள நுழையணும். ஜாமக்கோள் பிரசன்னங்கிறது பொதுவாகவும் ஒரு பிரசன்னம் மாதிரிதான். ஒரு ஜாதகத்தை நம்ம எப்படி கிரகங்களை ஒரு பிறந்த உடனே, ஒரு குழந்தை பிறந்த உடனே இந்தந்த கிரகங்கள் இங்கெங்க இருக்கு, இவங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்காங்க, இந்த ராசியில பிறந்திருக்காங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க, இந்த தசாயில பிறந்திருக்காங்க, இவங்களுக்கு இதுதான் பலன் அப்படிங்கிறது ஜாதகம். இந்த ஜாமக்கோள் ஆருடங்கிறது அதே மாதிரிதான். இந்த ஜாதகமே இல்லாதவங்களுக்கு அதே மாதிரி ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துல ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க. எனக்கு ஜாதகம் இல்லைங்க, என்னுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், என்னுடைய பொருளாதார மேம்பாடு எப்படி இருக்கும், என்னுடைய தொழில் நடக்குமா நடக்காதா, இப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறப்ப அந்த ஜாதகத்தை நம்ம எப்படி மென்ஷன் பண்ணி போடுறோமோ அதே மாதிரி அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை ஒரு ஜாதக கட்டமாக வடிவமைத்து அந்த கட்டங்களுக்கு பதில் சொல்லக்கூடியது இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிறது. அப்ப இந்த ஜாமக்கோள் ஆருடம் அப்படின்னாவே முதல்ல ஃபர்ஸ்ட் நம்ம மூணு விஷயத்த பிரிச்சுக்குவோம். ஜாமம், இது நல்லா பாருங்க, ஜாமம், அடுத்தது பிளஸ் கோல் ஒரு பிளஸ், அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஆருடம். இந்த மூணு விஷயத்துடைய சேர்க்கை தான் ஜாமக்கோள் ஆருடம். ஜாமம் பிளஸ் கோல் பிளஸ் ஆருடம். அப்ப இந்த மூணு விஷயத்தையும் வச்சுதான் நம்ம துல்லியமா பலன் சொல்ல போறோம். சரி, இந்த ஜாமக்கோள் பலன் சொல்வதற்கு நீங்க ஜாதகம் படிச்சிருந்தாலும் சரி, இல்ல நான் அப்பதாங்க அடிப்படை எனக்கு எதுவுமே தெரியாதுனாலும் சரி, ஒன்னும் தப்பே இல்லை, நீங்க கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. நான் சொல்லதை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டு இந்த ஜாமக்கோள் ஆருடம் பார்ப்பதற்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத முதல்ல நோட்ல எல்லாருமே எழுதிக்கணும். இந்த ஜாமக்கோள் பார்க்கணும் அப்படின்னா, ஆருடத்தை பார்க்கணும்னா உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், என்ன தேவை அப்படின்னா, இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்கறதுக்கு முதல்ல கிரக காரகத்துவம் அப்படின்னு தெரியணும். அதாவது நான் ஏற்கனவே ஜோதிடம் படிச்சவங்களுக்கு தெரியும், இப்ப தெரியாதவங்களுக்கும் நம்ம இந்த இதுல கிரக காரகத்துவம்னா என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கொடுத்துட்றேன். முதல்ல கிரக காரகத்துவம் தெரியணும். முதல்ல கிரக காரகத்துவம் தெரியணும். நோட்ல அப்படியே எழுதிட்டு வாங்க.
ரெண்டாவது என்னன்னா, கிரக காரகத்துவம்னா என்ன அப்படின்னா, 9 கிரகங்கள் உங்களுக்கு தெரியும். அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. அப்ப இந்த கிரகங்கள் எல்லாமே என்னென்ன வேலையை செய்யும், இந்த கிரகங்களுக்கு என்ன, அந்த கிரகங்கிட்ட என்ன இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சூரியன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், அப்பாங்கிறோம். உடல் அங்கத்துல இதயத்தை சொல்றோம், கண்ணை சொல்றோம், மூளையை சொல்றோம். சூரியன்னா அரசியல் அரசாங்கத்தை பத்தி சொல்றோம். இது மாதிரி சந்திரனா தாயை பத்தி சொல்றோம், நம்முடைய மனசை பத்தி சொல்றோம், உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்தை பத்தி சொல்றோம், மளிகை பொருட்கள் உணவு பழக்கங்களை சொல்றோம். இது மாதிரி செவ்வாய்னா சகோதரனை சொல்றோம், எலும்ப சொல்றோம், போலீஸ்காரரை சொல்றோம், விவசாய நிலத்தை சொல்றோம். செவ்வாய்னா நம்ம நிலத்தை பத்தி சொல்றோம். புதன்னா நம்ம வித்தையை பத்தி சொல்றோம், நம்மளுடைய படிப்பை பத்தி சொல்றோம், மாமனுடைய உறவுகளை பத்தி சொல்றோம், நரம்பு மண்டலங்களை பத்தி சொல்றோம், கல்வியை பத்தி சொல்றோம். குருனா பணத்தை பத்தி சொல்றோம், குலதெய்வத்தை பத்தி சொல்றோம், நம்முடைய ஆசானை பத்தி சொல்றோம், மதிப்பு மரியாதையை பத்தி சொல்றோம். சுக்கிரன்னா மனைவி பத்தி சொல்றோம், வீட்டை பத்தி சொல்றோம், வண்டி வாகனங்களை பத்தி சொல்றோம். சனினா நம்ம வேலை செய்யக்கூடிய வேலை ஆட்களை சொல்றோம், உடல் உறுப்புகள்ல தோலை சொல்றோம். இது மாதிரி நான் உங்களுக்கு கிரக காரகத்துவத்தை கொடுத்துறேன். இதுதான் கிரக காரகத்துவம்னு சொல்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். அப்ப கிரக காரகத்துவம் தெரியணும். ரெண்டாவது என்ன தெரியணும்? பாவகாரகம் தெரியணும். இது என்ன பாவகாரகம்? எல்லாத்துக்குமே தெரியும். 12 ராசி இருக்கு. அதுதான் ஒவ்வொரு ராசியில ஒவ்வொரு விஷயம் அடங்கியிருக்கு. இப்போ ஒன்னாவது ராசியில ஜாதகருடைய குணாதிசயம் நடந்திருக்கும். டீட்டெயிலா நம்ம பேசலாம், முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ராசியில ஜாதகருடைய பேச்சும் பணமும் தெரியும். மூணாவது ராசியில மூணாவது பாவம்ங்கிற இடத்துல ஜாதகருடைய சகோதரனும் ஜாதகருடைய முயற்சியும் தெரியும். இப்ப நாலாம் இடத்தை வச்சு தாயை பத்தி சொல்லலாம், வண்டி வாகனங்களை பத்தி சொல்லலாம், ஆரம்ப கல்வி பத்தி சொல்லலாம். இந்த ஐந்தாம் இடத்தை பாவத்தை வச்சு நம்ம எதை சொல்றோம்? நம்முடைய காதலை சொல்லலாம், நம்மளுடைய குழந்தைகளை சொல்லலாம், நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசையை பத்தி சொல்லலாம். ஆறாம் இட பாவத்தை வச்சு என்ன சொல்லலாம்? ஆறாம் பாவத்தை வச்சு நம்முடைய வெற்றியை சொல்லலாம், நம்முடைய கடனை சொல்லலாம், நம்முடைய நோயை சொல்லலாம், நம்முடைய வேலையை சொல்லலாம். ஏழாம் பாவத்தை வச்சு என்ன சொல்லலாம்? ஏழாம் பாவம் நம்முடைய திருமண வாழ்க்கை சொல்லலாம், நம்முடைய வரக்கூடிய மனைவி பத்தி சொல்லலாம், நம்முடைய கூட்டு தொழிலை பத்தி சொல்லலாம். எட்டாம் இடத்தை பத்தி நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை பத்தி சொல்லலாம், நம்முடைய ஆயுளை பத்தி சொல்லலாம், நம்முடைய மர்ம ஸ்தானங்கள் உறுப்புகளை பத்தி சொல்லலாம். ஒன்பதாம் இடம் வெளியூர் போலாமா, வெளிநாடு போலாமா, கடவுளுடைய அனுகிரகம் நம்ம இருக்கா, முன்னோருடைய ஆசி இருக்கா, தந்தையை பத்தி இது அழகா சொல்லலாம். 10ஆம் பாவத்தை வச்சு தொழிலை பத்தி சொல்லலாம், நம்முடைய கர்மாவை பத்தி சொல்லலாம், நம்மளுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குமான்னு சொல்லலாம். 11ஆம் இடம் நம்முடைய லாபத்தை பத்தி சொல்லலாம், மூத்த சகோதரனை பத்தி சொல்லலாம். 12ஆம் இடம் நம்முடைய தூக்கத்தை, நம்முடைய முதலீடு சொத்துக்களை, நம்முடைய அயன சயன தாம்பத்திய சுகத்தை பத்தி சொல்லலாம். இதுதான் பாவகாரகம். நம்ம எதுக்கு மேலோட்டமா நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஓரலா உங்களுக்கு புரியணும் புதுசா படிக்கிறவங்களுக்கு. அப்ப நம்மளுக்கு பாவகாரகம் தெரியணும். நல்லா புரிஞ்சுக்கங்க, பாவகாரகம் தெரியணும். மூணாவது, எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டுல ஆட்சி பெறாரு உச்சம் பெறாரு அப்படிங்கிறது தெரியணும். அதாவது ஆட்சி, உச்சம், நீசம் இதெல்லாம் தெரியணும். என்னடா குழப்புறாங்கன்னு நினைக்கவே வேணாம். ஆட்சி, உச்ச, நீசம் எல்லாமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே பாதி பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசா படிக்கிறவங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இங்க என்னென்ன போட்டிருக்கிறோமோ அதை பூரா உங்களுக்கு சாட்டாவே நான் அனுப்பிச்சுடுறேன். என் கைப்பட எழுதுன கிரக காரகத்தையும் அனுப்புறேன், பாவகாரகத்தையும் அனுப்புறேன், ஆட்சி உச்சம் நீசத்தையும் அனுப்புறேன். இப்ப ஆட்சி உச்சம் நீசம்னு என்ன உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப மேச ராசி விருச்சக ராசினாவே இந்த ராசியில செவ்வாய் தான் ஆட்சி. ரிஷப ராசி துலா ராசினாவே இதுல சுக்கிரன் தான் ஆட்சி. மிதுன ராசி கன்னி ராசினாவே இதுல புதன் தான் ஆட்சி. கடக ராசியில சந்திரன் ஆட்சி, சிம்ம ராசியில சூரியன் ஆட்சி. தனுசு ராசியிலையும் மீன ராசியிலையும் குரு பகவான் ஆட்சி. மகரத்திலையும் கும்பத்திலையும் சனி பகவான் ஆட்சி. இதுதான் அந்த ஆட்சி. இதெல்லாமே உச்சம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்து பேசுவோம். அப்ப கிரக காரகம், பாவகாரகம், ஆட்சி உச்சம் நீசம். அடுத்தது நம்மளுக்கு மெயினா இந்த ஜாமக்கோள் ஆருடம் பாக்குறதுக்கு ஆருடம்னா என்னன்னு தெரியணும். முதல்ல ஆருடம்னா என்னன்னு தெரியணும். ஆருடம்னா என்ன முதல்ல ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஆருடம்னு என்ன? இப்ப ஆருடம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நம்ம கிட்ட வந்து ஒரு கேள்விகள் கேட்பாங்க. அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்றோம் பாத்தீங்களா, அதுக்கு பேரு தான் ஆருடம்னு பேரு. ஆருடம் அப்படின்னாவே என்னன்னா, நம்ம ஒருத்தர் நம்ம கிட்ட வந்த உடனே ஏதாச்சும் ஒரு கேள்விகள் கேட்பாங்க, இது நடக்குமா நடக்காதான்னு. அப்ப அந்த கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாம் பதில் அளிக்கக்கூடிய அந்த முறைக்கு பெயர் தான் ஆருடம் அப்படின்னு பெயர். நீங்க எல்லாமே நோட்ல எழுதிக்கணும் நான் சொல்றதையெல்லாம் ஒரு விஷயத்த. ஆருடம்னா இதுதான். ஆருடத்துக்கு அப்புறம் என்னன்னா உதயம் அப்படிங்கிறது இந்த ஜாமக்கோள் ஆருடத்துக்கு தேவை. உதயம்.
எல்லாத்துக்குமே தெரியும். உதயம்னா என்ன? காலையில சூரிய உதயம் ஆகுதுங்கிறாங்கல்ல, பிறக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த இதுதான். அதுக்கெல்லாம் ஃபுல் மீனிங் நம்ம வகுப்புல டெட்டுன்னு சொல்லிட்டே வர்றேன். ஆருடம், உதயம். அடுத்தது என்ன தேவை? கவிப்புங்கிறது தேவை. முதல்ல கவிப்பு தேவை. முதல்ல கவிப்புனா என்ன? முதல்ல கவிப்புனா ஒருத்தர் நம்ம கிட்ட கேட்டாங்க. ஆருடம்ங்கிறது கேட்கறது, கவிப்புங்கிறது அவங்க கேட்டது நடக்குமா நடக்காதாங்கிறது தான் கவிப்பு. கவிப்புங்கிறது ஒருத்தர் கேள்வியில் கேட்ட கேள்விக்கு அந்த விஷயங்கள் நடக்குமா நடக்காதா, சிறப்பா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது தான் கவிப்பு. அடுத்தது கோச்சார கிரகங்கள் தெரியணும் நம்மளுக்கு. கோச்சார கிரகங்கள் என்ன? சூரியன் இந்த மாசத்துல எங்க போறாரு, இன்னைக்கு சந்திரன் எங்க போறாரு, செவ்வாய்ங்கிற கிரகம் எங்க போறாரு, எங்க போறாருன்னு என்ன, எந்த ராசியில போறாரு அப்படிங்கிறது தான் கோச்சாரம். அதே மாதிரி புதன் எந்த ராசியில போறாரு, குரு பகவான் எந்த ராசியில போறாரு, சனி எந்த ராசியில போறாரு, சுக்கிரன் ராகு கேது எந்த ராசியில போறாரு, இதுதான் கோச்சார கிரகங்கள் அப்படின்னு பேரு. அப்ப கோச்சாரம் நம்ம உங்களுக்கு தெரியணும். அதாவது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே நான் சொல்றது கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுடைய செல்போன்ல நீங்க நான் சொல்ற டைமை தட்டினாவே உங்களுக்கு எல்லா கட்டமும் வந்துடும். எது எது? ஆருடம் வந்துரும், உதயம் வந்துரும், கவிப்பு வந்துரும், கோச்சாரம் எல்லாமே வந்துரும். பலன் சொல்ற வித்தையை தெரியணும். ஆனா பலன் சொல்ற வித்தையை தெரியறதுக்கு முன்னாடி இதையெல்லாம் ஓரளவுக்குனாச்சு, அதாவது ஜிலேபி நல்லா இருக்குன்னு தெரியும், லட்டு நல்லா இருக்குன்னு தெரியும். ஆனா அந்த லட்டுல என்னதான் மிக்ஸ் பண்றாங்கிற ஒரு அடிப்படை தத்துவனாச்சும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். அது தெரியாம நம்ம எல்லா இடத்துலயும் ஒரு தடுமாற்றத்தை கொடுத்துரும். அப்ப கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு அவசியம் தெரியணும். அப்ப சூரியன், அடுத்தது சூரியன் அந்த கேட்கக்கூடிய கேள்விகள் கேட்கக்கூடிய நேரத்துல அது எந்த ராசிக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்குது, அதுதான் கோச்சாரங்கள். இது எல்லாமே தெரியணும். அப்ப ஜாமக்கோள் ஆருடம் பார்ப்பதற்கு நம்ம கிரக காரகத்துவம், பாவகாரகத்துவம், ஒரு 12 ராசிகள், ஆட்சி உச்சம் நீசம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆருடம், உதயம், கவிப்பு, கோச்சார நிலைகள், அடுத்தது ஒரு கிரகங்களுடைய தன்மைகள், அதாவது கிரகங்களுடைய வடிவம் என்ன, கிரகங்களுடைய ஒரு சமித்து என்ன, கிரகங்களுடைய பொருள்கள் என்ன, இது எல்லாமே அந்த கிரக காரகத்துல வந்துடும். இது அனைத்துமே முதல்ல நம்மளுக்கு கொஞ்சம் ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கணும். அது ஈஸியா வந்துடும். நீங்க ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை.
எல்லா விஷயத்தையும் நானே சொல்லி கொடுத்துட்றேன். நீங்க அழகா அதை ஒரு 15 நாள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு காலையில எந்திரிச்சு எந்திரிச்சு ஒரு மணி நேரம் நீங்க படிக்கணும். நீங்க செய்யற வேலை அதுதான். அப்ப இது எல்லாமே அவசியம் தேவை. இது அப்படியே நீங்க ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. நோட்ல எல்லாருமே இன்றைய வகுப்புன்னு போட்டு ஜாமக்கோள் பிரசன்னம்னு போட்டு இதெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு வாங்க. இதுல அழிச்சிடுறேன் ஃபர்ஸ்ட். இதுல முதல்ல ஜாமம் கோல் ஆருடம். அப்ப இந்த ஜாமக்கோள் ஆருடத்துல முதல்ல ஜாமம் அப்படின்னு என்ன, கோல்னா என்ன, கோள்கள் இந்த ஜாமக்கோள் ஆருடத்துக்கு எத்தனை கோள்கள், ஆருடம்னா என்ன, இது எல்லாமே நம்ம தெரியணும். அப்ப ஜாமம்ங்கிறது என்ன அப்படின்னா ஒரு நாளோடைய ஒரு பகுதி தான் ஜாமம்ங்கிறது. ஜாமம்ங்கிறது சொல்றாங்கல்ல, அர்த்த ஜாமத்துல வந்திருக்கிறான்டா இவன் அப்படிங்கிறாங்கல்ல பழமொழி. ஜாமம்னா ஒரு நாளுடைய ஒரு பகுதி. ஜாமம் என்பது, ஜாமம்ங்கிறது என்னன்னா ஒரு நாளின் ஒரு பகுதி. ஒரு நாளின் ஒரு பகுதின்னு என்ன, இரவு 12 மணி நேரம். அதாவது நம்ம சொல்றோம்ல பகல் காலையில 6 டு மாலை 6 மணி வரைக்கும் ஒரு ஜாமம். மாலை 6 மணியிலிருந்து விடியற்கால 6 மணி வரைக்கும் ஒரு ஜாமம். அப்ப ஜாமங்கிறது ஒரு நாளின் ஒரு பகுதி, அதுதான் ஒரு ஜாமம். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை ஜாமம்? அப்போ ஒரு நாளினுடைய ஒரு பகுதினா ஜாமம் பகல் ஜாமம்னு ஒரு பொழுது, இரவு ஜாமம்னு ஒரு பொழுது, இந்த இரண்டு ஜாமங்களும் இருக்கும். அப்ப ஒரு ஜாமத்துக்கு முதல்ல அதாவது ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு நாள் அப்படிங்கிறது 24 மணி நேரம். ஒரு நாளுங்கிறது 24 மணி நேரம். அதாவது அரை நாளுக்கு, அதாவது பகல் ஜாமத்துக்கு அப்படின்னா 12 மணி நேரம். அரை ஜாமம்ங்கிறது 12 மணி நேரம். அதாவது பாதி ஜாமம்ங்கிறது பகல் பொழுதுல பாதி ஜாமத்துல 12 மணி நேரம். அப்ப இந்த பகல் பொழுது 12 மணி நேரம்னா ஒவ்வொரு ராசியிலையும் ஒரு ஜாமக்கோள் சுத்திக்கிட்டே இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜாமக்கோள் 12 அந்த ராசி இருக்கு. இந்த ஜாமக்கோள் வந்து 12 ராசி கட்டத்துக்கு வழியாத்தான் நம்ம இந்த ஜாமக்கோள் பிரச்சனத்தை பார்க்க முடியும். அதாவது 1.5 மணி நேரம் அப்படிங்கிறது தான் ஒரு ஜாமம். நல்லா புரிஞ்சுக்கங்க. 1.5 மணி நேரம், அதாவது 1.5 மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு ஜாமம். 1.5 மணி நேரம் அப்படிங்கிறது தான் ஒரு ஜாமம்.
அப்ப பகல் பொழுதுல நம்ம 12 மணி நேரம்னா மொத்தம் பகல்ல 8 ஜாமம் வரும். ஏன்னா பாருங்க, 8 ஜாமம், பகல்ல 8 ஜாமம், நைட்ல 8 ஜாமம். அப்ப 8 ஜாமத்துக்கு ஒரு ஜாமத்துக்கு 1.5 மணி நேரம்னா 8 ஜாமத்துக்கு 8 1 8 8.5 4 12 மணி நேரம் வந்துருச்சா? 12 மணி நேரம். சும்மா கன்ஃபியூஷனெல்லாம் படவே வேணாம், புரிஞ்சுக்கிறதுக்காக தான். இது பகல் ஜாமம் 8 மணி நேரம், பகல் ஜாமம் 8 மணி நேரம். அதுதான் 8 ஜாமத்துக்கு 8, ஒரு ஜாமங்கிறது 1.5 மணி நேரம், 8 ஜாமத்துக்கு 12 மணி நேரம். அதே மாதிரி இரவு ஜாமம், இரவு ஜாமம் 8, அது ஒவ்வொரு ஜாமம்ங்கிறது 1.5 மணி நேரம், 12 மணி நேரம். அப்ப டோட்டலா 24 மணி நேரம் வந்துருது. அப்ப ஒரு நாளைக்கு வந்து பகல் பொழுது 8 ஜாமமும் இரவு பொழுது 8 ஜாமமும் சேர்ந்ததுதான் இந்த ஜாமம் அப்படிங்கிறது. முதல்ல இந்த ஜாமம்ங்கிறதுக்கு டாபிக்கு மட்டும்தான் இந்த விஷயம். ஜாமம்ங்கிறது சிம்பிளா சொல்ல போனா 1.5 மணி நேரம். காலையில 6 to 7:30 ஒரு ஜாமம், 7:30 to 9 இன்னொரு ஜாமம், 9 to 10:30 ஒரு ஜாமம். இப்படி 1.5 1.5 மணி நேரத்துக்கு ஒரு ஜாமங்கள் வரும். இது ஜாமத்துக்கு. சரி, அடுத்தது கோள். கோள்னா என்ன? எல்லாத்துக்கும் தெரியும், 9 கோள்கள்னு சொன்னா. ஆனா நம்ம இந்த இடத்த எத்தனை என்ன எடுக்கிறோம்? 8 கோள்களை மட்டும்தான் எடுக்கிறோம். ஏன் எடுக்கிறோம்? ஜாமமே நம்ம கிட்ட இருக்கிறது 8 ஜாமம் தான், 9 ஜாமம் இல்லை, 8 ஜாமம் தான் இருக்குது. அப்ப இந்த 8 ஜாமத்துக்கு உண்டான கோள்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெரியணும். அப்ப 8 ஜாமத்துக்கு உண்டான கோள்கள் என்னென்ன எல்லாமே முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம நார்மலா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, இப்படித்தான் நம்ம ஒரு அந்த கிரகங்களுடைய அடிப்படை வரும். ஆனா இங்க இதுக்கு அப்படியே ஆருடத்துக்கு மட்டும் இந்த கிரகங்களுடைய பேரை கொஞ்சம் மாற்றிருக்காங்க. எப்படி மாத்திருக்காங்க அப்படின்னா, முதல்ல கதிர், நல்லா புரிஞ்சுக்கங்க. கதிர், கதிர், கதிர்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம பத்தி ஜாமத்தை பத்தி பேசிட்டோம், இப்ப கோளை பத்தி பேசுறோம், அடுத்தது ஆருடத்தை பத்தி பேசுறோம். இந்த மூன்றும் இணையக்கூடிய ஒரு கொடுப்பினை அப்படிங்கிறது jamakkol arudam. அப்ப ஜாமம்ங்கிறது 8 ஜாமம், ஜாமம்ங்கிறது 8 முடிஞ்சிருச்சு. கோள்ங்கிறது 8. அப்ப 8 கோள்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெரியணும். அப்ப 8 கோள்கள் என்னன்னா கதிர், அதுக்கு அடுத்தது சேய், கதிர் சேய், அடுத்தது பொன், அதுக்கு அடுத்தது மால், மாலுக்கு அடுத்தது புகர், புகருக்கு அடுத்தது மந்தன், மந்தனுக்கு அடுத்தது மதி, மதிக்கு அடுத்தது பாம்பு. இந்த ராகுங்கிற மேல அதுதான் பாம்பு. அப்ப நீங்க என்னன்னா இத படிக்கிறதுக்கு இந்த விஷயம் எல்லாம் புதுசா, அதாவது இந்த பேர் வந்து புதுசா தெரியுற மாதிரி இருக்கும், மனசுல நிக்காது. ஆனா ஒரு 2 நாளைக்கு மனப்பாடம் பண்ணுங்க, நல்லா மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. கதிர், சேய், பொன், மால், புகர், மந்தன், மதி, பாம்பு அப்படிங்கிறது லைனா என்னென்னத்தையும் பிறந்த குழந்தை எத்தனையோ 1330 திருக்குறள்ல மனப்பாடம் பண்ணுது. நம்ம இதை அப்படியே லைனா மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கணும். கதிர், சேய், பொன், மால், புகர், மந்தன், மதி, பாம்புன்னு மனப்பாடம் பண்ணிக்கணும். அப்ப இந்த கதிர்னா என்ன? கதிர்னா முதல்ல சூரியன் அர்த்தம். கதிர்னா சூரியன் அர்த்தம். சரி, சேய், சேய்னா செவ்வாயின்னு அர்த்தம். நீங்க நல்லா மனசுல இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னா, ஒரு நாளை விட்டு அடுத்த நாள் இல்லை அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. இப்ப ஞாயிற்றுக்கிழமைனா திங்கக்கிழமை இல்லைன்னு நினைச்சுக்கோங்க, செவ்வாய்க்கிழமைனா புதன்கிழமை இல்லைன்னு நினைச்சுக்கோங்க, வியாழக்கிழமை அப்படின்னா அடுத்து அப்படியே நினைச்சுக்கோங்க. இப்ப சேய்னா செவ்வாய் அப்படின்னு அர்த்தம். பொன் அப்படின்னா குருன்னு அர்த்தம். அதாவது குருனா வியாழக்கிழமை, கிழமையில வந்து வியாழன். ஓ வியாழன், பொன்னா வியாழன், குரு கிழமைக்கு சொல்றேன் நான். அதே இது ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிறு. மால், மால்னா மால்னா புதன் அப்படின்னு அர்த்தம். புகர் அப்படின்னா சுக்கிரன், புகர்னா சுக்கிரன். மந்தன் அப்படின்னாவே எல்லாத்துக்கும் தெரியும், மந்தன்னா சனி. மதினா சந்திரன், அறிவுங்கிறமல்ல சந்திரன். பாம்புனா இதுக்கு பேரு ராகு அப்படின்னு அர்த்தம். அது பாம்புனாவே ராகு கேது உள்ள வந்துருது. அப்ப நம்மளுக்கு கோள்கள் 8 கோள்கள். அதுதான் என்னென்ன? கதிர், சேய், பொன், மால், புகர், மந்தன், மதி, பாம்பு அப்படிங்கிறது தான் சூரியன், செவ்வாய், குரு, புதன், சுக்கிரன், சனி, சந்திரன், ராகு. இதுதான் இந்த நம்மளுக்கு ஜாம கோள்ங்கிறது. இதுதான் 8 கோள். இதை நீங்க மனப்பாடம் பண்ணித்தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அப்ப அடுத்தது இந்த கதிர்கள், இந்த கிரகங்கள் எல்லாமே எப்பயுமே ஜாமக்கோளை பொறுத்த அளவுக்கும் ரிவேஸ்ல தான் வரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஜாமக்கோல்ல இந்த கதிர்கள் எல்லாமே இப்ப நம்ம ராசியில மேச ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசின்னு சுத்தினோம்னா இந்த கிரகங்கள் எல்லாம் ரிவேஸ்ல வரும். அதாவது மீன ராசி, அடுத்து தனுசு, இப்படி ரிவேஸ்ல வரும், அப்படியே இப்படி சுத்திட்டு வரும். இது இந்த கோள்கள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விஷயம், அன்றன்றைய நாள் என்னவோ அந்த நாள்ல இருந்துதான் இந்த கோள்கள் முதல்ல உதயமாகும். சிம்பிளா புரிஞ்சுக்கணும் நீங்க. கோள்கள் உதயமாகணும்னு எப்படி அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா எப்பயுமே இந்த கோள்கள் எல்லாமே மீன ராசி அப்படிங்கக்கூடிய ராசியில தான் முதல்ல உதயமாகும். எல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. எல்லா கோள்களுமே மீன ராசியிலிருந்து தான் உதயம் ரிவேஸ்ல வரும். அதை நான் உங்களுக்கு ஒரு படத்தை போட்டு காட்டுறேன், இதை அப்படியே பாத்துக்குங்க. இதை நான் அழிக்க போறேன், ஒரு சும்மா ஒரு புரிதலுக்காக இதனோட.